எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனச்சாட்சியுடன் வாழும் மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக மே மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அவங்களுக்கு கிடைக்க போகிறது, சாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, இவங்க எந்தெந்த விஷயத்தில் இந்த டைமில் கவனமாக இருக்க வேணும், இவங்க இந்த நேரத்தில் எந்தெந்த பொருட்கள் வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அதற்கு உண்டான சில பரிகாரங்களையும் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சிக்க மாஸ் மல்டி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்சி கிரகமாக சனி இருக்கிறதுனால இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சுய ஒழுக்கமும் கடின உழைப்பாளியாகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்களை பார்த்தீங்களா மிகவும் திறமையானவங்க, வெற்றி பெறுவதற்கு அப்படின்னு பிறந்த அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த மகர ராசி அன்பர்களோட திருமண வாழ்க்கையை பார்த்தீங்களா ரொம்பவும் திருப்திகரமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். காதல் திருமணம் இவங்களோட வாழ்க்கையில் முக்கிய பங்காக இருக்குன்னே சொல்லலாங்க. இவங்களுக்கு நண்பர்களும் காதலர் காதலிர் துணைக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். பொதுவாக மகர ராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்குமே வெளியூர் சென்று வருவது அவங்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒன்றுன்னு சொல்லலாங்க. உத்தியோகஸ்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்களால் சில பேர் உங்களை பற்றி விமர்சித்தாலும் கூட உங்களோட உயர் அதிகாரிகள் பேரன்பையும் மதிப்பையும் பெறக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. மேலதிகாரிகள் உங்கள் பக்கம் இருந்து அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு பல உதவிகள் கொடுப்பாருன்னே சொல்லலாம். வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்குமே கல், மண் மற்றும் இரும்பு வியாபாரிங்க தங்களோட அதிகமான விற்பனைகள் செய்ய நல்ல பணவரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. சில பேர் பெரிய வீடு கட்ட கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்பு அமைய போகுதுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவிகளுக்கு பொறுத்த வரைக்குமே கணவரோட அன்பை பரிபூரணமாக பெற்று மனமகிழ்வு கொள்ளக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி வீட்டோட கலைப்பொருட்கள் கொண்டு அலங்கரிக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். குழந்தைகளோட நலனில் ரொம்பவும் இந்த காலகட்டத்தில் அக்கறை காட்டி மகிழ்ச்சியுடன் நீங்கள் இருப்பீங்கன்னே சொல்லலாம். கலைஞர்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதுமுக கலைஞர்களுக்கு தங்களோட திறமையின் முழுமையாக வெளிப்படுத்தி ரசிகர்களோட பேராதரவை நீங்கள் பெறக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சோர்வு பெற வேண்டாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் தங்களோட வகுப்பு மாணவர்களுடன் கலகலப்பாக பேசி மகிழக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. வழக்குகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் நட்புடன் பழகி வர முயலுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது உங்களோட பெற்றோரோட நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ளவும் இது உதவுன்னு சொல்லலாங்க.
அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை அன்று மல்லிகை பூவை சாற்றி வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மே மாதத்தில் கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு சந்திரன், களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என வலம் வருகிறாங்கன்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மாற்றங்கள் பல பலன்களை உங்களுக்கு தர காத்திருக்குங்க. மனதில் இருக்கும் கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்தோடு அனைவரிடமும் பழகும் குணமுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் தொடக்கத்தில் காரிய தடங்கல்கள் உண்டாகி நீங்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. பயணங்கள் சாதகமான பலன்களை உங்களுக்கு தரப்போகுதுன்னே சொல்லலாம். மனக்கவலைகள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சியான ஒரு காலம் உண்டாக போகுதுங்க. எதிர்பாராத திருப்பங்களால் சில பேரோட வாழ்க்கையானது தரம் உயரப்போகுது. சூரியன் சுக்கிரன் சஞ்சாரத்தினால நீண்ட நாட்களாகவே இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நல்லாக முடியும் காலன்னே சொல்லலாங்க. புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. வியாபாரம் சிறப்பாக அமைய கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு காலனே சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளோட பாராட்டுகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற போகிறீங்க. குடும்பத்தில் இருப்பவங்களால் பல நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக போகுதுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமான ஒரு நிலை காணப்படும் ஒரு காலமாக சொல்லப்படுது. பிள்ளைகளோட முன்னேற்றத்தில் அக்கறை காட்டக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. உறவினர்கள் மூலம் அனுகூலமும் உண்டாகும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி சிறப்பான ஒரு சிந்தனை உண்டாக போகுதுங்க. அதே மாதிரி இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனைத்துமே சாதகமாக உங்களுக்கு அமையும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற நல்ல படித்து நல்ல பெயர் வாங்குவது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லலாம். ஆசிரியர்கள் சக மாணவர்களோட ஆதரவும் கிடைக்கும்னே சொல்லலாம். இனி நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாங்க. உத்திராடம் 2, 3, 4 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் நல்ல பெயர் வாங்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியுங்க. எதிரிகள் வகையில் சற்று கவனமாக நீங்கள் செயல்பட்டால் இந்த காலம் சிறப்பாக அமையுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களோட திறமைன்னே சொல்லலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுதுங்க. பிற மொழி பேசுபவங்க மூலம் உதவிகள் உங்களுக்கு அமைய போகுது. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களோட நிலைகள் அனைத்துமே மாறப்போகுதுங்க. நீங்கள் விரும்பியதை கேட்டு பெறக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு வேலை அமைய போகுதுங்க. கன்சல்டி துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு மிகுந்த முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளில் பணிபுரியறவங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அமைய போகுதுங்க. பதவி உயர்வு, பண உயர்வு அமைய போகுது. சஷ்டி தோறுமே முருகனை வணங்கி வர குடும்பத்தில் சந்தோஷம் சுபிஷம் உண்டாகுன்னே சொல்லலாங்க. உத்தியோகமும் சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம்.
மகர ராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் மிகுந்த செல்வமும் அதிர்ஷ்டமும் யோகங்களையும் பெறதுக்கு சில பரிகாரங்களை செஞ்சாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலுக்கு நீங்கள் சென்று வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தருன்னே சொல்லலாங்க. உங்களோட வீட்டருகில் இருக்கும் கோயில்களுக்கு சனிக்கிழமைகள் தோறுமே தீபம் ஏற்றி எண்ணெயை தானமாக கொடுத்து வரதுனாலும் உங்களோட கிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கி வாழ்வில் நல்ல பலன்கள் உண்டாகுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் அனுமன் கோயிலுக்கு சென்று அனுமனுக்கு தீபம் ஏற்றி வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறந்ததுங்க. நவகிரக சன்னதியில் சனி பகவானுக்கு சங்கு பூக்களை சமர்ப்பித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி காயத்ரி மந்திரங்கள் துதித்து சனீஸ்வர பகவானை வழிபட உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே மாறுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வசதி குறைந்த மக்களுக்கு இரும்பினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் அல்லது இன்னும் பிற இரும்பு பொருட்களையும் வழங்குவது சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் ஊனமுற்றவங்களுக்கு சனிக்கிழமை தினத்தில் புத்தாடை தானம் செய்வது உங்களுக்கு சனி பகவானின் அருட்கடாசத்தை முழுமையாக பெற்றுத்தரும் ஒரு சிறந்த பரிகாரம்னே சொல்லலாம். சனி பகவானுக்குரிய ராசியாகவும் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ராசியாகவும் இருக்கும் மகர ராசியில் பிறந்தவங்க எடுத்துக்கொண்ட செயலில் வெற்றி கிடைக்கும் வரைக்குமே தொடர்ந்து செயலாட்டக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. நியாய உணர்வு கொண்டவர்களாக இருக்கக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த ராசியில் தங்களோட வாழ்வில் மிகுந்த வளங்களையும் வசதிகளையும் பெறுவதற்கு சில பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுனே சொல்லலாங்க. மகர ராசியினர் அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே சனிக்கிழமைகள் தோறுமே பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்கிறது உங்களுக்கு சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டிற்கு ஒரு முறையாவது சனீஸ்வரர் அம்சம் கொண்ட திருப்பதி திருமலை ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்குறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. சனிக்கிழமைகளில் நவகிரகங்களில் சனி பகவானுக்கு நெய் அல்லது விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் கொடுக்கும். முருகப்பெருமானின் உச்ச ராசியாக இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வணங்கி வருவதனால இல்லற வாழ்க்கை, பூர்வீக சொத்து, நிலம் போன்ற விடயங்களில் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். கருப்பு நிற ஆடைகளை மகர ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எப்போதுமே அணியக்கூடாதுங்க. சொந்த வீடு அல்லது வாடகை வீடு கிழக்கு திசை பார்த்தவாறு அமைந்து கொள்வது உங்களுக்கு சிறந்ததுன்னு சொல்லலாம். சிறந்த எதிர்காலத்தையும் உருவாக்குங்க. ஏழைகளுக்கு அன்னதானமும் கோயில்களுக்கு வெல்லமும் தேன் அரிசி போன்றவற்றை தானம் தருவதனால உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும்னு சொல்லலாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமையப் போகிறது, மேலும் சிறப்பாக அமைய சில பரிகாரங்களையும் பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க மாஸ் மல்டி மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கப்படுதுங்க. தாராளமாக நீங்கள் கால் பண்ணி பேசலாம். நீங்கள் மகர ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி என்ற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
மறக்காமல் இந்த பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும். வாழ்த்துக்கள். Thank you all views.